நினைப்பாய் நண்பரே, காலம் வந்தாயிற்று. தேவனின் முன்னத்தாய் நீ நின்றிடுவாய். இயேசுராஜன் வரும் நாளிதை நினைவு கொள். நியாய தீர்ப்பதினால் தாமதம் ஆகுமா நினைப்பாய்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்தில், அப்பொழுது அவர்களுடைய கண்களை அவர் தொட்டு, உங்கள் விசுவாசத்தின்படி உங்களுக்கு ஆக கடவது என்றார் என்று வாசிக்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவ்விடம் விட்டு போகையில் இரண்டு குருடர் அவர் பின்னே சென்று, தாவீதின் குமாரனே எங்களுக்கு இரங்கும் என்று கூப்பிட்டார்கள். அவர் வீட்டிற்கு வந்த பின்பு அந்த குருடர் அந்த இடத்திற்கு வந்தார்கள். ஆண்டவர் இயேசு அவர்களை நோக்கி, இதை செய்ய எனக்கு வல்லமை உண்டென்று விசுவாசிக்கிறீர்களா என்று கேட்டார். அதற்கு அவர்கள், ஆம், விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே என்றார்கள். அப்பொழுது அவர் அவர்களுடைய கண்களை தொட்டு, உங்கள் விசுவாசத்தின்படியே உங்களுக்கு ஆக கடவது என்றார். உடனே அவர்கள் கண்கள் திறக்கப்பட்டது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த இரண்டு குருடர்களுடைய கண்களையும் திறந்து தம்முடைய தெய்வத்துவத்தை நிரூபித்தார். பார்த்து விசுவாசியுங்கள் என்று சொல்லப்படுவதை உலகிலே கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் விசுவாசித்தால் காண்பீர்கள் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கூறுகிறார். ஆம், ஒருவன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் விசுவாசம் வைத்தால் அவர் பாவத்தின் தண்டனையை நமக்காக சகித்து சுமந்து சிலுவையிலே மரித்து மீண்டும் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து மன்னிப்பை உண்டாக்கி வைத்திருக்கிற காரணத்தால் பாவ மன்னிப்பையும் ரட்சிப்பையும் பெற்றுக்கொள்வான். நீங்களும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் விசுவாசம் வைத்து நித்திய ஜீவனை பெற்றுக்கொண்டு நரகத்தின் தண்டனையிலிருந்து தப்பி பேரின்ப வாழ்வை அடைய வேண்டும் என்பதே உங்களுக்காக நாங்கள் தேவனிடத்திலே செய்யும் ஜெபமாக இருக்கிறது. நன்றி. ஆமேன்.